Hello friends, welcome to Chennai Kafe. இன்றைக்கி Chennai Kafeல மாவிளக்கு மாவை என்ன பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். மாவிளக்கு மாவு வந்து பெரும்பாலும் வேஸ்ட் ஆகிடும். அதை வேஸ்ட் ஆகாமல் நம்ம இன்றைக்கி அதிரசமாக செய்ய போகிறோம். நான் வந்து ஒரு கப் அளவு மாவிள அரிசி எடுத்து மாவிளக்கு பண்ணியிருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு குங்குமத்தெல்லாம் இந்த மாதிரி எடுத்துடலாம். நீங்கள் கையில் எடுக்க முடிஞ்சால் எடுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஃபஸ்ட்டு குங்குமத்தெல்லாம் எடுத்துடலாம். நான் ஏற்கனவே மாவிளக்கு எப்படி செய்கிறதுன்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி மாவிளக்கில் இருக்க குங்குமத்தை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம உதுத்து விட்டுக்கலாம் கையிலேயே. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக உடச்சி கையில் உதுத்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு பச்சரிசியில் செஞ்ச மாவு இது. ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு உருண்டை வரும் மாவு. எல்லா மாவையும் இதே மாதிரி உதுத்துருங்க. அப்போ தான் வந்து நமக்கு பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் உதுத்துட்டேன். இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் பால் ஊற்றுறேன். பால் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். பால் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பால் எடுத்த உடனே அதிகமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தான் பிசையணும். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக பிசைஞ்சிடலாம். நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் பால் சேர்க்குறேன். இதுக்கு மொத்தமே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தான் பால் பிடிக்கும். அதிகமாக தேவைப்படாது. அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அதுக்கப்புறம் adhirasam தட்டை வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு பால் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது எனக்கு. இந்த அளவு சாஃப்ட் ஆகிற வரைக்கும் பால் சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. adhirasam தட்டுற அளவு இருக்கணும், ரொம்ப கொல கொலன்னு போயிடக்கூடாது மாவு. கரெக்டாக சேர்த்துக்கோங்க பாலை. இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கலாம். நான் மீடியம் சைஸ் பால்ஸாகவே உருட்டிக்கிறேன். ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் உருட்டி வச்சுக்கோங்க.
இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டிடலாம் நம்ம. எனக்கு வந்து ஒரு பதினாலு உருண்டை வந்திருக்கு. ஒரு கப் அரிசிக்கு பதினாலுலேருந்து பதினஞ்சு பதினாறு உருண்டை வரும். நீங்கள் பிடிக்கிற சைஸ் பொறுத்து இருக்குது. இப்போ வந்து நம்ம adhirasam தட்டி போட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. கையிலையும் லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. இப்போ அதில் வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஓரத்துலேருந்து தட்டிட்டு வாங்க. கையில் ஒட்டுச்சுன்னா லைட்டாக எண்ணெய் தொட்டுக்கோங்க. நீங்கள் வாழை இலை இருந்தால் வாழை இலை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இல்லாததுனால இன்றைக்கி பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணுறேன். இப்போ அதை எண்ணெயில் போட்டுட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அப்புறமா போடுங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் கரெக்டாக தட்டிக்கோங்க அதிரசத்தை. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். adhirasam வந்து சீக்கிரமாக வெந்துடும், ரொம்ப டைம்லாம் எடுக்காது. அவ்வளோதான், வெந்துருச்சு. இதை நான் வெளியே எடுத்துட்றேன். நமக்கு மாவிளக்கு மாவு அதிரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மாவை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Chennai Kafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.